சலங்காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார்; யமன் சண்டைக்கு அஞ்சார்; துலங்கா நரகக் குழியணுகார்; துட்ட நோயணுகார்; கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும். கந்த நன்னூல் அலங்கார நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவப் பொரு வடிவேலும், கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும், மருவடிவான வதனங்கள் ஆறும், மலர்க் கண்களும், குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிரக் குதிகொண்டனவே. இராப்பகல் அற்ற இடம் காட்டி யான் இருந்தே துதிக்க குராப்புனை தண்டையம் தாள் அருளாய்! கரி கூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்று அக் கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்ரம வேல! நிருத சங்கார பயங்கரனே! செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும், பங்கே நிறைத்த நல் பன்னிரு தோளும், பதும மலர்க் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடைக் குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆவிக்கு மோசம் வருமாறு அறிந்து உன் அருட்பதங்கள் சேவிக்க என்று நினைக்கின்றிலேன்; வினை தீர்த்தருள்வாய்! வாவித் தட வயல் சூழும் திருத்தணி மாமலைவாழ் சேவல் கொடி உடையானே! அமர சிகாமணியே! கொள்ளித் தலையில் எறும்பது போலக் குலையும் என்றன் உள்ளத் துயரை ஒழித்தருளாய்! ஒரு கோடி முத்தம் தெள்ளி கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே! வள்ளிக்கு வாய்த்தவனே! மயில் ஏறிய மாணிக்கமே! சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கு ஒரு காலும் அஞ்சேன்; கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கு ஒரு மெய்த்துணையே.